கண்ணியமானவர்களே, கையை தூக்கினால் போதும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நபர்கள் நம்மளிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில், ஹஸ்ரத் என்னுடைய துஆ கபூலே ஆகிறது கிடையாது, என்னை அல்லாஹ் கண்டுக்கவே மாட்றான், நான் என்ன துஆ கேட்டாலும் நான் எப்படி கேட்டாலும் என்னுடைய துஆவை கபூலே ஆக்க மாட்றான், நான் என்ன செய்தாலும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், என்னுடைய துஆவை அங்கீகரிப்பான், என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான், நான் கேட்டதை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. அவர்களுக்காக ஸ்பெஷலாக எடுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு திக்ர், ஒரு அமல். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய கையை தூக்கிட்டு நீங்கள் கீழே போடுறதுக்குள்ளாட்டியும் உங்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா அங்கீகரித்து தருவான். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை நீங்கள் துவா கேட்டுட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா உடனுக்குடன் உங்களுடைய துவாவை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அமல் தான். இந்த அமலை கரெக்டாக செய்யணும். பர்ஃபெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும் போதும், உங்களுடைய துவா கபூல் ஆகுவதை உங்களாலே நம்ப முடியாது. எப்படி கபூல் ஆனுச்சு, அல்லாஹ் என்ன உடனே கொடுத்துட்டான், இவ்வளோ சடனாக டக்குன்னு கொடுத்துட்டானே அல்லாஹ் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான். அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு அமலை எந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறீங்களோ, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, இப்போ ஒரு நேரம் வரும் தெரியுமா, எல்லாருடைய வாழ்விலும் ஒரு நேரம் வரும். அது என்ன நேரம் அப்படின்னா, உலகத்தில் உதவி செய்வதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க அந்த டயத்தில். அந்த டயத்தில் அல்லாஹ் ஒருத்தன் தான். அல்லாஹ் நீ தாண்டா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யணும், யாருமே எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நீங்கள் கண்ணீரோடு கை நடுங்கி உங்களுடைய உடல், உங்களுடைய ஹார்ட் பீட் வந்து துடிச்சு, யா அல்லாஹ் உன்னே தவிர எனக்கு யாருமே இந்த டயத்தில் உதவியே செய்ய முடியாது, நீ தாண்டா அல்லாஹ் செய்யணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும். அவ்வளோ ஒரு சிரமம், அவ்வளோ ஒரு சோதனை, ஏதாவது ஒரு பணப்பிரச்சனை, ஏதாவது ஒரு லவ் ஃபெயிலியர், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்படி எந்த ஒரு இதாக இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டேஜ் வரும் தெரியுமா, அல்லாஹ்வுடைய உதவி எப்போதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு அமலை அல்லாட்ட நீங்கள் அழுது கேட்டுட்டு, அழுது இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நீங்கள் கையை தூக்குனா போதும், அல்லாஹ் தாலாவினுடைய உதவியை பார்ப்பீங்க. அல்லாஹ் தாலா உதவியை இறக்குவதை உங்களுடைய கண்ணால் நீங்கள் பார்ப்பீங்க. அல்லாஹ் என்னையை காப்பாற்றிட்டான், அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சுட்டான், அல்லாஹ் இந்த விஷயத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படிப்பட்ட ஒரு துவாவை கபூலாக்கக்கூடிய, அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் தான். இந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் இந்த ஒரு அமலை செய்யுங்க. அந்த அமல் என்னன்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹினுடைய திருப்பெயர் தொண்ணூத்தொம்போது திருநாமங்கள். இந்த ஒரு திருநாமங்களை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய பிரச்சனையை அல்லாட்ட சொல்லுங்கள், உங்களுடைய சோதனைகளை அல்லாட்ட சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் அல்லாஹினுடைய அந்த திருப்பெயர்கள் தொண்ணூத்தொம்பது இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்பு. நீங்கள் மற்ற சூறாக்கள் எடுத்தாலும் சரி, மற்ற ஏதாவது ஒரு திக்ருகளை எடுத்தாலும் சரி, அந்த மொத்த திக்ருக்கும் ஒரு பலன் இருக்கும். ஆனால் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு ஒரு ஒரு திக்ருக்கும் ஓராயிரம் பலன்கள் இருக்கும். இப்போ அர் ரஹ்மான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பத்து பலன், அர் ரஹீம் அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து பலன், அல் மலிக் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பத்து பலன். இப்படி இந்த தொண்ணூத்தொம்போது பெயர்களுக்குமே நிறைய பலன்களை அல்லாஹ் தஆலா வச்சுருக்கான். இந்த ஒரு சூழலில் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய கையை தூக்கினா போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாவை ஒன்று விடாமல் அனைத்தையுமே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஆக கண்ணியமானவர்கள், இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் அதை தமிழில் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட இந்த ஒரு அஸ்மா உல் ஹுஸ்னாவை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு அனைத்தையுமே நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.